Hi all, it's a Friday vlog. Morning கொஞ்சம் ஏர்லியாகவே கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்ததுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கும் ஹைசினுக்கும் இன்றைக்கி வந்து ஒரு சப்பாத்தி ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப simple, at the same time ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீர், கேப்சிகம், ஆனியன், டொமேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக டாஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம சப்பாத்தியில் ரோல் பண்ணிக்கலாம். ஸ்டஃப்பாக வச்சு சாப்பிடும்போது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் சைட்லேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்மளோட இந்த பன்னீர் அந்த இது ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை அப்படியே ரோல் பண்ணி சாப்பிட்ற வேண்டியதாக. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு ஒரு பதினொன்று பதினொன்றரைக்கெலாம் காஃபி சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். எனக்கு அது பழக்கமாகவே ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் எனக்கும் ஹைசினுக்கும் இப்போ வந்துட்டு காஃபி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காஃபியை குடிச்சிட்டு அடுத்தது அடுத்தது நம்ம லஞ்ச் ரெடி பண்ணணும். ஹைசினுக்கு எக்ஸாம் முடிஞ்சிச்சு, லீவும் விட்டாச்சு. ஸோ அவர் ஆல் டைம் கார்ட்டூன் அப்படின்னு செட்டில் ஆகிட்டாரு. ஸோ டைம் அப்படி இப்படின்னு டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. சரி நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த மட்டனை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே மட்டன் நான் சிக்கன் என்ன வாங்கினாலும் பிரியாணி அப்படின்னா வடிச்சிட்டு தான் பண்ணுறது. ஸோ இன்றைக்கி வந்து நான் ஃபஸ்ட்டு மட்டனை நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக பண்ணுவோம் இல்லையா, எல்லாம் ஒன்றா அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். மட்டன் பிரியாணிக்கு கொஞ்சம் சிக்கன் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊறியும் வச்சாச்சு. ரீசெண்ட் டைமில் இந்த தக்காளி பச்சடிக்கு வந்து ஒரு பெரிய அடிக்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. சாம்பார், ரசம், மத்த குழம்பு எல்லாத்துக்கும் பச்சடி வச்சிட்ருக்கேன். லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தொழுதுட்டு நானும் ஹைசினும் சமத்தா வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து ஸ்டார் மூவிஸில் லயன் கிங் மூவி போட்டிருந்தாங்க. ஸோ அதை உட்காந்து அப்படியே ரிலாக்ஸ்டாக உட்காந்து பார்த்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம் அப்படின்ற <laughs> மாதிரி அந்த என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் நார்த் இந்தியாவில் ஒர்க் பண்ணப்போ இந்த தோக்லா வந்து எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஹாஸ்டலில். அப்போல்லாம் என்னடா இது சாப்பாடு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு டைமில் வந்து இந்த தோக்லாவை மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி இன்றைக்கி நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து தோக்லாவும் காஃபியும் தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளான ஒரு recipe, at the same time ரொம்ப யூனிக்கான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் கூட ஃப்யூச்சரில் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.